Hi everyone, this is Saranya. Welcome to our channel Kitchen in the Dark. In the kitchen of equality, blindness doesn't dim the flavor. நம்ம இன்னைக்கு வீடியோல ரொம்ப எம்மியான டேஸ்டியான ஒரு சிக்கன் குழம்பு தான் செஞ்சு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நேத்து நான் ஒரு ப்ரோக்ராம்க்கு போயிட்டு வந்தேன். அதை பத்தின விவரங்கள்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வீடியோக்குள்ள போலாம். நேத்து விஷுவல் ட்ரஸ்ட் மூலியமா மாற்றுத்திறனாளிகளுக்கான மகளிர் தினம் கொண்டாடினாங்க. அதுல சகாயராஜன் ஒரு அண்ணன் என்னை வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கூப்பிட்டுருந்தாங்க. ஏன்னா ரீசென்ட்லி பிளைண்டா இருந்தாலும் இப்ப வந்து நிறைய இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக நீங்க வந்து ஒரு சேனல் நடத்தி அதுல ஒரு மோட்டிவேஷனலா பண்ணிட்டு இருக்கீங்க, இதை வந்து மற்ற மக்களுக்கும் சொல்லுங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்காக நானும் போயிருந்தேன். அங்க நிறைய அப்ரிசியேஷன்ஸ் எனக்கு கிடைச்சிது. அவங்களுக்கும் ஒரு என்ன சொல்றது, நம்மளும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் வந்தது. ஸோ அதை உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோவோட நோட்டிபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். வாங்க சிக்கன் குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாமா? ஒரு கிலோ சிக்கன் எடுத்து அதில் ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா ஒன் ஹவர் கிட்ட மேரினேட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான பிரிஞ்சி இலை, பட்டை, ஸ்டார் அனீஸ், கல்பாசி எல்லாம் ஒரு பவுலில் எடுத்து வச்சிருக்கோம். நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை உரிச்சு நீல வாக்கில் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். மூணு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு பத்த தேங்காவை குட்டி குட்டி பல்லா நறுக்கி வச்சுருக்கோம். அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு. தாளிக்க தேவையான எண்ணெய். அடுப்பை ஆன் பண்ணிட்டு குழம்பு தாளிப்போமா? நம்ம ஸ்டவ்வோட நேவிகேஷன் கீயை ரைட் டு லெஃப்ட் ஸ்கையை பார்த்து கொண்டு வந்து அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. ஒரு குழம்பு பாத்திரத்தை மேலே வச்சிருக்கேன். இதோட டெப்த் வந்து என்னோட விரிஸ்ட் அளவு இருக்கும். பாத்திரம் நல்லா காயட்டும். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. ஃப்ளேமை நான் கம்மி பண்ணிக்கிறேன். இப்போ நான் எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். One two three four five six seven eight spoon எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் ஹையாக பண்ணிக்குவோம். எண்ணெய் காஞ்சி நல்லா வாசம் வருது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த முழு கரம் மசாலாவை உள்ளே போட்டுட்டேன். பட்டை சோம்பெல்லாம் நல்லா வாசம் வருது. நான் இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி லைட்டாக கொலையட்டும். இதில் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன் தக்காளி கொலையிறதுக்காக. தக்காளியிலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிச்சு. இப்போவே நான் சிக்கனே சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த தக்காளி ஜூஸோட அது வந்து நல்லா வதங்கும் போது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு மூடி வச்சு மூடிக்கிறேன். கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம தண்ணியே ஊத்தல, ஆனா அதுல நல்ல தண்ணி சவுண்டு கேக்குது பாருங்க. நம்ம போடும்போது பாத்திரம் நிறைய கிண்ட முடியாம இருந்துச்சு. இப்ப நல்லா வதங்கி சுருங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் மிளகாப்பொடி சேர்த்துக்கிறேன். இது ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மிளகாப்பொடி அது சேர்த்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதுல கொஞ்சம் போட்டோம், மிச்சத்தையும் இப்ப போட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போறேன். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு சின்ன செம்பு ஃபுல்லாக ஊற்றிருப்பேன். நான் வந்து கையளவுலேயே ஊற்றிட்டேன். ஒரு செம்பில் வேணால் நீங்கள் அளந்து ஊற்றிக்கோங்க. இதை நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. அந்த டைம்ல நம்ம தேங்காய் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை ஒரு விழுதா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். நான் வெறும் தேங்காய் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா நான் வீட்டு மிளகாப்பொடியில வந்து சீரகம், சோம்பு, மிளகு எல்லாமே சேர்த்துருப்பேன், கசகசா கூட. அதனால நான் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிருக்கேன். நீங்க தனி மிளகாப்பொடி, மல்லிப்பொடி அது சேர்க்கிறதா இருந்தா நீங்க தேங்காய் கூட சோம்பும் மிளகும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. கெட்டித்தன்மை வேணும்னா கொஞ்சம் கசகசா சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு குழம்பு. வாசமும் நல்லா இருக்கு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சிக்கன் குழம்பு ரெடி. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துருவோமா? சிக்கன் நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. அந்த மிளகாப்பொடி, உப்பு எல்லாமே கலந்து நல்லா டேஸ்டியா இருக்கு. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்க. ஒயிட் ரைஸ் கூட, பிரியாணி கூட, இட்லி, தோசை, பூரி எது கூட வேணாலும் நல்லாவே ஆப்ட் ஆகும் இந்த குழம்பு. நீங்க எல்லா ப்ராசஸும் முடிச்சு இந்த குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு thirty to thirty five minutes ஆகும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா.